ஜோதிட ஆர்வலர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் குடும்ப தோஷம் என்றால் என்ன, அது எப்படி ஏற்படுகிறது, அதற்குரிய பரிகாரம் என்ன என்பதை ஜாதக ரீதியாக பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். ஒருவருக்கு அமையும் குடும்ப நிலை முக்கியம். குடும்ப தோஷம் ஜாதக ரீதியாக எப்படி ஏற்படுகிறது என்பதை பார்க்கலாம். 2இல் ராகு, 8இல் கேது இருந்தால் அது குடும்ப தோஷம். 2இல் மாந்தி இருந்தாலோ அல்லது ஒரு நீசக்கிரகம் இருந்தாலோ அது குடும்ப தோஷத்தை குறிக்கும். இரண்டாம் இடத்தில் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் கிரக யுத்தத்தில் இருந்தால் குடும்ப தோஷம் ஏற்படும். குரு பார்வை இல்லாமல் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் நின்றாலும் குடும்ப தோஷம் ஏற்படும். இவை மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்தில் சில கிரகங்களின் சேர்க்கை, அதாவது சனி செவ்வாய் சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை, இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருந்தால் குடும்ப தோஷம் ஏற்படும். அப்படி குடும்ப தோஷம் இருந்தால் ஜாதகருக்கு உரிய காலத்தில் திருமணம் நடக்காது. அவர் உரிய நேரத்தில் திருமணம் செய்து குழந்தைகளை பெற்று பெற்றோர்களுடன் சந்தோஷமாக வாழ்வது இயலாத ஒன்றாகிவிடும். திருமணத்தடை, புத்திரத்தடை, குடும்ப உறுப்பினர்கள் பிரிவு, குடும்பத்தில் கலகம், குடும்பத்தில் ஒற்றுமையின்மை போன்றவை ஏற்படலாம். சிலருக்கு குடும்பமே அமையாமல் கூட போய்விடும். சிலருக்கு குடும்பத்தில் வளர்ச்சி இருக்காது. மகிழ்ச்சி என்பது கனவாகிவிடும். வீண் விரயம் ஏற்படும். சிலர் குடும்பத்தை விட்டு வெளியேறி வேறிடத்தில் வாழக்கூடிய நிலை ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்ன?
ஜாதகத்தில் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்துவிட்டால் தோஷம் பாதிப்பை ஏற்படுத்தாது. முதலில் குலதெய்வத்திற்கு முறைப்படி பூஜை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். குடும்பத்து நபர்களுக்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். அவர்களுடன் வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டும். இரண்டாம் இடத்தில் எந்த பாவகிரகம் தோஷம் ஏற்படுத்தியதோ அந்த கிரகத்திற்குரிய வழிபாட்டு பரிகாரங்களை செய்ய வேண்டும். ஒரு நாள் குடும்ப நபர்களுடன் புனித தீர்த்தம் உள்ள இடத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது அழகர் கோவில், ராமேஸ்வரம், பானதீர்த்தம், காவிரி, கங்கை போன்ற புண்ணிய நதிகள் சென்று அங்கு நீராடி தீர்த்தத்தை ஒரு புனித குடத்தில் வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். ஜாதகருக்கு தாராபலம் உள்ள ஒரு நாளை தேர்ந்தெடுத்து வீட்டில் உள்ள உறவினர்களையும் அழைத்து 2 பிராமணர்களை கொண்டு சிவபூஜை அல்லது சுப்பிரமணிய ஜபம் ஹோமம் செய்து அவர்களுக்கு அன்னதானமும் வஸ்திரதானமும் செய்து அவர்கள் காலில் விழுந்து வணங்க வேண்டும். பின்பு குடும்பத்தாருடன் உறவினர்களும் சேர்ந்து சண்டை சச்சரவின்றி மகிழ்ச்சியாக வீட்டில் விருந்து சாப்பிட்டு பெரியோர்களுக்கு வஸ்திர தானம் செய்து அவர்கள் காலில் விழுந்து வணங்க வேண்டும். அவர்களது ஆசியை பெற வேண்டும். பின்பு ஒரு பசுவை கோவிலுக்கு தானமாக தரலாம். இந்த பரிகாரத்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகி குடும்பம் செழித்து ஓங்கும்.